வைரமுத்து எழுதிய பாடலை பாட மறுத்த எஸ்பிபி. வைரமுத்து எழுதிய பாடலை பாட வந்த எஸ் பி பாலசுப்ரமணியம் இந்த பாடலை என்னால் பாட முடியாது என்றும் என்னை வம்பில் மாட்டிவிட வேண்டாம் என்றும் சொல்லியது பலரும் அறியாத ஒரு செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அஜித் ஷாலினி நடிப்பில் வெளியான படம் அமர்க்களம். சரண் இயக்கத்தில் வெளியான இந்த படம் ஒரு ரவுடிக்குள் உருவாகும் காதலை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. நாசர், ரகுவரன் ஆகியோர் இந்த படத்தில் முக்கிய பாத்திரங்களில் நடித்திருந்தனர். படத்திற்கு பரத்வாஜ் இசையமைக்க வைரமுத்து இந்த படத்திற்கான அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். அமர்க்களம் படம் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் என்ற பாடல்தான். ஒருமுறை கவிஞர் வைரமுத்து காரில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பொட்டலத்தை பிரித்துள்ளார். அப்போது அருகிலிருந்த ஒரு நபர், கவிஞரே, இதிலிருந்து பூதம் வந்து என்ன வேண்டும் என்று கேட்டால் நீங்கள் என்ன கேட்பீர்கள் என்று கேட்டுள்ளார். அப்போது வைரமுத்துக்கு எழுந்த கற்பனைதான் இந்த பாடல். இந்த பாடலை படித்து பார்த்த இயக்குனர் சரண் தனது படத்தில் நாயகனுக்கு என்ன இருக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அது இதில் இருக்கிறது என்று நினைத்து இந்த பாடலை அப்படியே படத்தில் வைக்குமாறு இசையமைப்பாளர் பரத்வாஜிடம் கூறியுள்ளார். அந்த பாடலை படித்து பார்த்த பரத்வாஜ் அதனை பாடலாகவே பாடியுள்ளார். ஆனால் இவ்வளவு நீளமான பாடலை யார் பாடுவார் என்ற சந்தேகம் எழுந்தது. அதன் பிறகு இந்த பாடலை பாட எஸ் பி பாலசுப்ரமணியத்தை அழைத்துள்ளார்கள். அவர் பாடலை பார்த்துவிட்டு, என்னை ஆள விடுங்க சாமி, என்ன விளையாடுறீங்களா என்று இந்த பாடலை பாட மறுத்துள்ளார். ஆனால் இயக்குனரும் இசையமைப்பாளரும் இந்த பாடலை பாடுங்கள், இது உங்களுக்கு மறக்க முடியாத பாடலாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். ஏற்கனவே எஸ் பி பாலசுப்ரமணியம் மூச்சு விடாமல் பாடிய ஒரு பாடல் ஹிட் ஆனதால் இந்த பாடலை அவர்தான் பாட வேண்டும் என்று முடிவு செய்து அழைத்திருந்தனர். ஆனால் எஸ் பி பாலசுப்ரமணியம் முடியாது என்று கூறினார். பின்னர் இசையமைப்பாளர் பரத்வாஜ் எஸ்பிபியை சமாதானம் செய்து அந்த பாடலை பாட வைத்துள்ளார். அந்த பாடலை பாடும்போது கேபின் உள்ளேயே நின்றிருந்த இயக்குனர் சரண் எஸ்பிபி பாடி முடித்தவுடன் அவரது காலில் விழுந்து வணங்கியுள்ளார். இந்த பாடல் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது.